மகாகவி சுப்பிரமணிய பாரதி தமிழுக்கு வழங்கிய ஆத்திசூடி, புதிய ஆத்திசூடி. அச்சம் தவிர், பயம் கொள்ளாதே. எதை பார்த்தும் எதற்காகவும் யாருக்காகவும் பயம் கொள்ளாதே. அச்சம் என்பது உன் உடனிருந்தே உன்னை அழிக்கின்ற ஒரு ஆயுதம். பயம், அச்சம். அச்சத்தை உதறி எழு. உடல் பலம், உள்ளத்தின் பலம் ஒரு மனிதனுக்கு முக்கியம். ஒரு மனிதனின் வாழ்வை வளமாக்குவதற்கும் செழுமையாக்குவதற்கும் அவனுக்கு வலிமை தேவை. அந்த வலிமை அச்சத்தால் சிறுமைப்படும் என்பதால் அச்சம் என்பதை, பயம் என்பதை மனதில் நினைக்க கூட செய்யாதே. பயத்தை உதறி எழுந்து வா, வாழ்வை வளமாக்கலாம் என்பதாக பாரதியார் கூறுகிறார். அச்சம் தவிர்.